Hi viewers, welcome to Bright Your Life Academy. TNPSC Group 4க்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி தமிழ் ரிவிஷன் டெஸ்ட் 21, 6ஆம் வகுப்பு இன எழுத்துக்கள் அந்த பாடப்பகுதியிலேருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். தமிழ் எழுத்துக்களில் டேஷ் எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இருக்காது. அப்போது ஈ தான் சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி, அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய டேஷ் எழுத்து சேர்ந்து வரும். அளபெடையில் பார்த்தீங்கன்னா நெடிலுக்கு அப்புறம் உயிர் எழுத்து தான் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓ தல், அடுத்தது தூவும். நெடிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வருது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு டேஷ் நெடிலுக்கு டேஷ் இணை எழுத்துக்கள் ஆகும். உயிர் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக வரும். அப்போ ஈ நெடில் குறில் தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இணை எழுத்தாகும். இப்போ ஐக்கு இணை எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் வரும். அப்போ ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அவ் என்னும் எழுத்திற்கு டேஷ் என்பது இணை எழுத்தாகும். அவுக்கு பார்த்தீங்கன்னா ஊ வரும். ஐக்கு ஈ, அவுக்கு ஊ தான் இணை எழுத்து. அடுத்தது ஆறாவது கேள்வி, சொல்லில் டேஷ் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. சொல்லுல பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் ரெண்டு உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வராது. அடுத்தது ஏழாவது கேள்வி பார்க்கலாம். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் எழுத்து வரும். சொற்களில் பார்த்தீங்கன்னா மெல்லின மெய் எழுத்துக்கு பக்கத்தில் வல்லின எழுத்து தான் அதுக்கு இனமாக வரும். அப்போ சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ வல்லின எழுத்து தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். மெல்லினத்திற்கான இணை எழுத்து வந்து மஞ்சள்ல இருக்கு இணை எழுத்து, வந்தான் இணை எழுத்து இருக்கு, தம்பி இணை எழுத்து இருக்கு, கல்வியில தான் இணை எழுத்து இல்லை. அப்போ ஈ கல்வி தான் சரியான விடை. ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். தவறான சொல்லை வட்டமிடுக. இங்கே 4 வார்த்தை கொடுத்துட்டு அதில் எது தவறுன்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வென்றான் இதுதான் வந்து தவறு. ஏன்னா மற்றது எல்லாத்துக்குமே இணை எழுத்துக்கள் சரியாக வந்திருக்கு. அடுத்தது பத்தாவது கேள்வி, பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாலே இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்துச் சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா இணை எழுத்து பஞ்சு இது வந்து சரி, போன்ற இதுவும் வந்து சரி, பண்டம் இதுவும் வந்து சரியான இணை எழுத்து தான். அப்போ அனைத்தும் சரிதான் இங்கே சரி, ஈ அனைத்தும் சரிதான் சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.